உட்கார்.
பரவாயில்ல, நான் நிக்கிறேன்.
ஊரை கூட்டி தான் நின்னாச்சே, அப்புறம் எங்கே எதுக்கு நிற்கணும்? உட்கார். எங்க இருந்தோ வந்த என் பொஞ்சாதி மேல ரொம்ப பாசம் வச்சு அவள் நல்லா கவனிச்சுக்கிற. இப்போ நான் உனக்கு தாலி இட்டதாக ஒரு பொய்யை சொல்லி இந்த குடும்பத்துக்காக உன் வாழ்க்கை தியாகம் பண்ணிட்டேன் இல்ல?
நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொன்னேன்.
உண்மை என்னன்னு நான் சொல்றேன். என் மாமாவுக்கு, அதான் புஷ்பாவுடைய அப்பாவுக்கு, என்னை பழி தீர்க்கிறதுக்கு ஒரு வழியே தெரியாம ஒன்ன பகடக்காயாக்கி ஊருக்கு முன்னால என்னை தலகுனிய வச்சுட்டார். இப்படி ஒரு பொய்யை சொல்லலைன்னா என் தலையை எடுத்துருன்னு ஒன்று மிரட்டியிருப்பாரு. உன் நல்ல மனசுக்கு அதெல்லாம் தாங்கிக்க முடியாம என்னை காப்பாத்துறதா நினைச்சு இப்படி ஒரு பொய்யை சொல்லி உன் வாழ்க்கையை வீணாக்கிட்டேன்.
இல்ல, யாரும் என்ன மிரட்டல, நடந்ததுதான் நான் சொன்னேன். நீங்க நல்லா குடிச்சிட்டு தலைகால் தெரியாம வந்தீங்க. என்ன மேலையும் கீழையுமா நல்லா பாத்தீங்க. அப்புறம் நேரா உங்க பொஞ்சாதி கிட்ட போய் அவங்க கழுத்துல கடந்த தாலியை கழட்டிட்டு வந்து என் கழுத்துல போட்டு, இன்னையில இருந்து நீயும் என் பொஞ்சாதி தான்னு சொன்னீங்க.
ஏய், என்ன நினைச்சிருக்க என்னை பத்தி? ஏதோ தெரியாதமா தண்ணி அடிச்சு வந்த வச்சு லாக் பண்ண பாக்குறேன் என்ன? தண்ணி அடிச்சா பொஞ்சாதிக்கு மொத்தம் பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியாது எனக்கு. என் பொஞ்சாதி மேல எவ்வளவு உசுர வச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு? அவ கழுத்து தாலியை கொண்டு வந்து உங்கள்ட்ட போறேனா?
தம்பி, எது எப்படி நடந்துச்சோ அது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். என் பொண்ணு பிறந்ததுல இருந்து கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கா. உங்க நிழல்ல அவ சந்தோஷமா இருப்பான்னு நம்புறேன். கடவுளுக்கு அடுத்தபடியா உங்களை கையெடுத்து கும்பிடுற. என் பொண்ணை கைவிட்டுறாதீங்க தம்பி.
புஷ்பா எங்க ஆயா? சொல்லு ஆயா, புஷ்பா எங்க?
நீ வெளியே போனதுக்கு அப்புறம் புஷ்பா தூங்கிட்டே இருந்துச்சு. வள்ளி சாப்பிட எழுப்புனது கூட எந்திரிக்கவே இல்லை. அப்படி தூங்கிட்டு இருந்த பொண்ணு ஏதோ கனவு கண்டு எந்திரிச்ச மாதிரி படக்குன்னு எந்திரிச்சது. எந்திரிச்ச உடனே அதுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சியா. நீ எப்ப வருவ எப்ப வருவேன்னு ஆசையோடு துடிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு வள்ளிய பார்த்ததும் இது யாருன்னு கேட்டுச்சு. என்னைக்கு இருந்தாலும் உண்மை தெரியத்தானே போது நினைச்சுக்கிட்டு நானும் உள்ளதை சொல்லிட்டேன். உன் மேல கோச்சுக்கிட்டு அது அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு.
புஷ்பா, புஷ்பா,
நான் சொன்னா கேளு புஷ்பா. நீ நினைக்கிற மாதிரி அவர் முறை தவறி நடக்கிற ஆள் கிடையாது. நீ சொல்லாம வந்து கூட அவரே உன்னை தேடி வந்திருக்கார் பாத்தியா? முதல்ல அவர் கூட புறப்படு. எந்த பிரச்சனைனாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
இது என் வாழ்க்கை பிரச்சனை, நீ தலையிடாத.
புஷ்பா,
எதுக்காக இங்க வந்தீங்க? நான் பைத்தியமா இருந்ததை பயன்படுத்தி என் வீட்டுக்குள்ளேயே இன்னொருத்தைய வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இப்ப எந்த முகத்தோட என்ன பார்க்க வந்தீங்க?
உனக்கு புத்தி தெளிஞ்சு நீ பழைய மாதிரி பேசுறத கேட்கறதுக்கு ஆசைப்பட்டேன். எப்ப தெளியும் எப்ப தெளியும்னு வருஷக்கணக்கா காத்திருந்தேன். அதனால நீ என்ன பேசினாலும் திட்டினாலும் எனக்கு வருத்தம் இல்லை. என் பொஞ்சாதிக்கு புத்தி தெளிஞ்சிருச்சேன்னு சந்தோஷம்தான்.
உங்க பொண்டாட்டி உங்க வீட்டுல இருக்கா, அவகிட்ட போய் இந்த டயலாக் எல்லாம் பேசுங்க. உங்க முகத்துல முழிக்கவே எனக்கு இஷ்டம் இல்ல.
பழனிசாமி, எத்தனை நாளைக்கு தான் அப்படி சாப்பிடாம கிடப்ப? ஒரு வா சாப்பிடுப்பா.
எனக்கு வேண்டாமா? இது வேண்டாம். அப்போ இதுல எல்லாரும் கையெழுத்து போடுங்க.
எதுக்கு கையெழுத்து?
காலங்காலமா இந்த பூமியை நம்பி நம்ம பழச்சிக்கிட்டு இருக்கோம். நேத்து வந்து ஒரு ஃப்ராடு உங்க எல்லாரும் ஏமாத்தி அதை எழுதி வாங்கிட்டான்.
பழனிசாமி, சும்மா நிலத்தை எழுதி கொடுக்கறதுக்கு நாங்க ஒண்ணு இழிச்ச வாங்க இல்ல. உலக வங்கியில கடன் வாங்கி இந்த ஊரையே தொழிற்சாலையா மாத்த போறாரு. அதுக்காக தான் நிலத்தை கொடுத்தோம்.
உள்ளூர் பேங்க்லயே கடன் வாங்க முடியல, உலக பேங்க்ல போய் அந்த நாய் கடன் வாங்குதா? இப்படிலாம் சொல்லி உங்களை ஏமாத்திருக்காங்க.
எங்க நிலத்தை நாங்க என்னமோ படிக்கிறோம், உன் வேலையை பார்த்துட்டு போயா.
ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க எல்லாரும் இந்த கம்ப்ளைண்ட்ல கையெழுத்து போட்டா தான் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து நம்ம நிலத்தை எல்லாம் மீட்க முடியும். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க.
ஏய், நீ சொல்றது உன் பொண்டாட்டியே கேட்கல.
நல்ல வார்த்தை சொன்னீங்க. உசுறு குசாவாத பொஞ்சாதி கூட சில நேரங்களில் உண்மை எது பொய் எதுன்னு புரியாம போயிடுது.
பழனிசாமி, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதே. உனக்கும் ஒண்ணுக்கு ரெண்டு குடும்பம்னு ஆயிடுச்சு. உன் குடும்ப பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு. முடிஞ்சா அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அதுக்கப்புறமா ஊர் பிரச்சனைக்கு வா.
பழனிசாமி, நீ நல்லவன் தான், யோகியமானவன் தான். உன் வார்த்தையை நம்பலான்னு உன் பொஞ்சாதி கிட்ட இருந்து ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வா. அப்புறம் நீ சொல்ற இடத்துல நாங்க கையெழுத்து போடுறோம்.
நிறுத்துங்கயா! என் புருஷனை பத்தி பேசுற யோகிதை இங்க யாருக்கும் கிடையாது. என்னால அவருக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் நானே விரும்பி என் வாழ்க்கை வள்ளிக்கு விட்டு கொடுத்தேன். என் மனசுக்குள்ள இருக்கிற ஆசையை அவர்கிட்ட சொன்னா அவர் அதை ஏத்துக்க மாட்டாரு, இன்னொரு கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாருங்கிறதுக்காக தான் வள்ளியை சம்மதிக்க வச்சு அவர் மேல பழிய போட்டுட்டேன்.
புஷ்பா.
ஆமாங்க, வள்ளி கழுத்துல தாலியை போட்டதும் நான் தான், கட்டது நீங்கன்னு பழைய போட்டதும் நான் தான், பஞ்சாயத்து கூட்ட சொன்னதும் நான் தான். என்னால ஏற்பட்ட எல்லா கஷ்டத்தையும் மனசுக்குள்ள தாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடாதேங்கிறதுக்காக ஓடி வந்து நிக்கிறாரு. அவரை கேவலப்படுத்துறீங்க. நீங்க நம்புறவ உங்ககிட்ட எழுதி வாங்குற எல்லா நிலத்தையும் எங்க அப்பா கிட்ட வித்துட்டு ஊரை விட்டே ஓட போறான். அவனை பாராட்டுங்க போங்க.
தம்பி, ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து அவரை துரத்துறாங்க, காப்பாத்துங்க தம்பி.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க புஷ்பா, அம்மா பாத்துக்க, நான் வந்துடுறேன். யாரும் அவசரம் பண்றாங்க, நிறுத்த நிறுத்த, நான் சொல்றேன் சொல்றேன், நிறுத்துறேன், நிறுத்துங்க, நிறு நிறு இரு இரு இரு, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
பழனிசாமி, பழனிசாமி,
சொல்லுங்க சொல்லுங்க.
மூச்சு மூச்சு விட முடியல பழனிசாமி, உயிர் போற மாதிரி இருக்குது.
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை, ஒண்ணு ஆகுது ஒண்ணு ஆகுது ஒண்ணு ஆகுது, பயப்படாது பயப்படாது.
தண்ணி தண்ணி.
ஏய் ஏய் கொஞ்சம் தண்ணி வாங்கப்பா, அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா. ஏய் போய் வாங்க.
இவனுக்கு தண்ணி கொடுக்க கூடாது.
ஏய் சொல்ற வாங்க நீ. ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை, ஆ ஆ ஆ கொண்டா கொண்டா, சீக்கிரம் கொண்டா. ஆ ஆ ஆ குடிங்க குடிங்க, பொறுமையா குடிங்க குடிங்க.
போதும் பழனிசாமி, போதும்.
பார்த்தீங்களா, என்னதான் சொத்து பத்து இருந்தாலும் ஒவ்வொரு மனுஷனும் உசுறு போகிற நேரத்தில் கேட்கறது ஒரு வாய் தண்ணி தானே. அந்த தண்ணியை போய் தடுக்கலாமா? அதனால எத்தனை உசுர்கள் பாதிக்கப்படுது. நீங்க எதை வேணாலும் பிரிச்சுங்க, தண்ணிங்கிறது தாய்க்கு சமம். அதை எல்லாருக்கும் பொதுவாக்கிறீங்க.
என்ன மன்னிச்சிரு பழனிசாமி, நீங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
நீங்க வெளியூர் போயிருக்கும் போது எனக்கு பழைய உணர்வு திரும்ப வந்துருச்சுன்னு ஆயா உங்ககிட்ட சொல்லுச்சே. நான் தான் ஆயாவை அப்படி சொல்ல சொன்னேன். ஆனா நீங்க என் கூட இருக்கும்போதே உணர்வு திரும்பிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி
நீ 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 என் புஷ்பா தானே? அம்மா அமாவாசை இல்ல, அமாவாசை. அவன் அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அமாவாசை புஷ்பா, நீ என் புஷ்பா தானே?
ஆயா, ஆயா,
உன் குழந்தை நான் ஒண்ணும் பண்ணலமா, அதான் இங்க வந்து படுத்திருக்கு.
பொம்மையை பார்த்து குழந்தைங்கிற, என்ன பார்த்து மிரள்ற, என்னாச்சு உனக்கு?
ஏமா இது குழந்தை இல்ல இல்ல பொம்மை தானே?
ஆமா, பொம்மைதான்.
அம்மாடி அம்மாடி
ஆயா, என்னாச்சு உனக்கு?
சொல்றேம்மா.
ஐயா, வெளியே படுத்திருக்க பொண்ணு யாரு?
அது பேர் வள்ளிம்மா, ரொம்ப நல்ல பொண்ணு.
என்ன இன்னைக்கு எனக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிட்டீங்க? ஏமா அழுறீங்க? ஆயா திட்டுச்சா? கொஞ்சம் இருங்க, நான் ஆயாவை அடிச்சுட்டு உங்களுக்கு பால் காய்ச்சி கொண்டு வரேன். நீ யாரு? உங்க ஃப்ரெண்டு. என்னம்மா, எனக்கு பழைய நினைவு திரும்பிடுச்சு.
நீ என்னை எப்படியெல்லாம் கவனிச்சுக்கிட்டேன்னு ஆயா சொல்லுச்சு.
நீங்களும் என் மேல ரொம்ப பிரியமா இருப்பீங்க. ஒரு நாள் உங்க வளையல கழட்டி எனக்கு போட்டீங்க, ஒரு நாள் உங்க கம்மலை கழட்டி போட்டீங்க, இன்னொரு நாள் உங்க தாலியை கழட்டி எனக்கு போட்டுட்டீங்க. நான் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க கையாலேயே எடுத்துக்கங்க.
இல்ல, அது உன் கழுத்துலதான் இருக்கணும். வள்ளி, நீ என் புருஷன் மேல பவித்திரமான அன்பு வச்சிருந்ததுனாலதான் அவர் கட்டின தாலி உன் கழுத்துக்கு வந்திருக்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தான் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு முடிவாயிடுச்சு. என் புருஷனுக்கு குழந்தைங்கன்னா உசுர. அதனால நீ எனக்கு தங்கச்சியாவும் என் புருஷனுக்கு பொண்டாட்டியாவும் இருந்து இந்த குடும்பத்துக்கு வாரிசை பெத்து கொடுக்கணும்.
ஐயோ, ஏதோ விட்ட குறை தொட்ட குறை மாதிரி நமக்குள்ள ஒரு உறவு வந்துருச்சு. அதுக்காக உங்க வாழ்க்கையை பங்கு போட்டுக்க என்னால முடியாதுங்க.
வள்ளி, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு தெரிஞ்சதுல இருந்து வாழ்க்கையில எந்த வித பிடிப்பும் இல்லாம இருந்து ஆயா உன்னை பத்தி சொன்னதெல்லாம் கேட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. நீ இதுக்கு முடியாதுன்னு சொன்னா நான் என் வாழ்க்கையே முடிச்சுக்குவேன்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
அப்ப நான் சொல்ற மாதிரி கேப்பியா? என்ன உன் அக்காவை ஏத்துக்குவியா? நீ இதுக்கு ஒத்துக்கிட்டதுனால எனக்கு பாதி உயிர் வந்துருச்சு. இதுக்கு மாமாவே சம்மதிக்க வைக்கணும். நான் சொல்ற மாதிரி செய்.
உன்னை தொட்ட கையால நான் இன்னொருத்தையும் தொடுவேன்னு எப்படி எதிர்பார்த்தேன்?
நீங்க தொடமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா கொள்ளிக்கட்டையால் அடிச்ச அடியெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த பொஞ்சாதியை நெஞ்சில ஏந்திக்கிட்டு கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துற புருஷனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு யோசிச்சேன். உங்களுக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்க வக்கில்லாம போயிட்டேனேன்னு துடிச்சேன். அதனாலதான் இந்த முடிவுக்கு வந்த மாமா.
நான் உன் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு கைமாறு செய்ய நினைச்சியா? என் அன்புக்கு விலை வைக்கிறியா நீ? புருஷன் பொஞ்சாதி உறவுங்கிறது ஜென்ம ஜென்மான்ற பந்தம். உனக்காக நானும் எனக்காக நீயும் காலங்காலத்துக்கும் கடமைப்பட்டிருக்கோம். நமக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன வேணாலும் தியாகம் பண்ணிக்கலாம். ஆனா இடையில ஒரு பொண்ணை கூட்டு வந்து நம்ம சுயநலத்துக்காக அதை தியாகம் பண்ண சொல்லி தூண்டியே, அது எந்த வகையில் நியாயம்? ஒவ்வொரு ஆணும் தனக்கு வரப்போற பொஞ்சாதி தன்னை மட்டும்தான் ரசிக்கணும், தன்னை மட்டும்தான் நினைக்கணும்னு எதிர்பார்க்கிறான்ல, அப்படித்தான் ஒவ்வொரு பொண்ணும் எதிர்பார்ப்பா. நீ மென்ன அவளுக்கும் பாதி பங்கு கொடுக்குறாங்கிறிய, ஓ எச்சில் அவ எதுக்காக திங்கணும்? நம்ம நாட்டுல ஆம்பளைங்களுக்கு என்ன பஞ்சமா? ஆயிரம் பொம்பளைங்களுக்கு ஆயிரம் ஆம்பளைங்க இருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆனவனை போய் கட்டிக்கணும்? ஏமோ நாட்டுல ஆம்பளைங்க இல்லாத மாதிரி.
குழந்தைக்காக ரெண்டாவதா ஒருத்தி கட்டிக்கலாம்னு சொல்றிய, இதை நியாயப்படுத்தினா பொஞ்சாதிக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக இன்னொருத்தி கட்டிக்கலாம்னு ஒருத்தன் நினைப்பான். பொஞ்சாதி குழந்தை வர லேட்டாகுது அதனால இன்னொருத்தி கட்டிக்கலாம்னு ஒருத்தன் நினைப்பான். இப்படியே போய்கிட்டு இருந்தா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒவ்வொருத்தரும் ரெண்டாம் கல்யாணம் மூணாம் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி போச்சுன்னா நம்ம சமுதாயத்தோட ஒழுக்கமே கெட்டு போயிடும். இன்னைக்கு உன்னோட நிர்பந்தத்துக்காக வள்ளி என்னை கட்டிக்க சம்மதிக்கிறான். நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் படுக்கை அறையில நான் அவளை கொஞ்சினா முத பொஞ்சாதி கூட இப்படித்தானே கொஞ்சி இருப்பாங்கிற நினப்பு அவ மனசுல வந்துட்டா அவ வேற யாரும் துடிக்க மாட்டா. குழந்தைங்கன்னா எனக்கு உசுருங்கிறதுக்காக இப்போ உனக்கு இருக்கிற மனநிலையில வள்ளி என்னை கட்டி வைக்க முடிவெடுத்துட்டேன். சரி, நான் அவளை கட்டிக்கிட்டா நாளைக்கு அவ கூட கட்டில படுத்திருக்கிற நேரத்துல ஓ மனசு என்ன பாடுபடும்? நம்ம ரெண்டு பேரும் ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது எவனாவது ஒருத்தன் உன்னை கொஞ்சம் வித்தியாசமா பார்த்துட்டா அதை கூட தாங்கிக்க முடியாம மனசு துடிக்குதே. அப்ப நான் இன்னொருத்தியோட கட்டில படுத்துட்டு இருக்கிறத நினைச்சு உன் மனசு என்ன துடி துடிக்கும்? ஆக ரெண்டு பொண்ணுங்களோட மனசை காயப்படுத்தி எனக்கு ஒரு குழந்தை வருதுன்னா அப்படி ஒரு குழந்தை எனக்கு தேவையில்லை. அருவாள் எடுத்து வெட்டுறதும் குண்டு வீசி தகர்க்கிறது மட்டும் வன்முறை இல்லை. ஒரு பொண்ணோட மன உணர்வுகளை மதிக்காம அதை குத்தி கிழிக்கிறது இருக்கே, அதுதான் மிகப்பெரிய வன்முறை, கேவலமான வன்முறை. அப்படிப்பட்ட ஒரு தவறை எந்த காரணத்துக்காகவும் நான் செய்ய மாட்டேன்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிங்க, ஆனா வள்ளி மனசுல உங்களை பத்தி ஒரு நினைப்பு உண்டாக்கிட்டேன்னு நீங்க அவளை ஏத்துக்கலைன்னா அந்த பாவம் எனக்கு வந்துருமே.
இல்லக்கா, எந்த பாவமும் உங்களுக்கு வராது. பொண்ணுங்கிறவ ஒரு குடும்பத்தை உண்டாக்குறவ, ரெண்டாக்குறவ இல்ல. இவர் பேசினதையெல்லாம் கேட்டு என் மனசுல ஒரு தெளிவு வந்துருச்சு. இவரை மாதிரி பொண்ணை மதிக்கிற ஒரு மனுஷன் எனக்கு புருஷனா வரணும்னு வேண்டிக்கிங்க, அதுவே எனக்கு போதும். அக்கா, உங்க சொத்து என் நெஞ்சில சுமையா இருந்துச்சு, இப்ப இறக்கி வச்சிடுறேன். இந்தாங்க.
கூடுமா தம்பி, மாங்கல்ய தோஷம் இருந்தா மருதாளி கட்டணும்னு சொல்லுவாங்க. இன்னையோட நமக்கு இருந்த எல்லா தோஷமும் தீர்ந்து போச்சு. சந்தோஷமா புஷ்பா கழுத்துல தாலி கட்டுங்க.
ஆமா தம்பி, மனசு நிறைஞ்ச சந்தோஷத்தோட இன்னைக்கு என் பொண்ணு கல்யாணத்தை பாக்குறேன்.